இயேசு கிறிஸ்து நாமத்தில் அன்பின் வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். சங்கீதங்களின் புஸ்தகம் ஒன்னாம் அதிகாரத்திலிருந்து ஒரு சில வசனத்தை தியானிப்போம். துன்மார்க்கருடைய ஆலோசனை நடவாமலும் பாவிகளுடைய வழியில் நில்லாமலும் பரியாசக்காரர் உட்காரும் இடத்தில் உட்காராமலும். பாருங்க, வேதம் நம்மளுக்கு அழகாக சொல்லிக் கொடுக்கிறது, துன்மார்க்கருடைய ஆலோசனையும் நடக்கக்கூடாதுன்னு சொல்லி, பாவிகளுடைய வழிகளும் நிற்கக்கூடாது, பரியாசக்காரரும் உட்காரும் இடத்தில் கூட உட்காரக்கூடாது. நம்முடைய சூழ்நிலையில் எப்படிப்பட்ட சூழ்நிலையில் நம்ம இருக்கிறோம்? ஒருவேளை துன்மார்க்கத்தனமாக ஆலோசனை அவர்களுடைய ஆலோசனையை தான் நாம் கேட்டு செயல்படுகிறோமா? இல்ல பாவிகளுடைய வழியில் மீண்டும் மீண்டும் சென்று விடுகிறோமா? இல்ல பரியாசர் உட்காரும் இடத்தில் எவ்வளவுதான் பரியாசம் பண்ணினாலும் நாம் அந்த இடத்திலேயே உட்கார்ந்து கொண்டிருக்கிறோமா? இப்ப பாத்தீங்கன்னா வேதத்துல பாத்தீங்கன்னா இளையகுமாரன் தன் தகப்பனிடம் பாதி ஆஸ்தியை கேட்டு துன்மார்க்கத்தனமாய் செலவிட்டு வருகிறான். அவன் துன்மார்க்கத்தனமாக செலவிட்டு கொண்டு என்னென்ன காரியங்களுக்கு செலவிட முடியுமோ, எப்படி எப்படி காரியங்களில், அனாவசியமான காரியங்களில், உல்லாசமான காரியங்களில் செலவிட முடியுமோ, அப்படிப்பட்ட சூழ்நிலையில் துன்மார்க்கத்தனமான ஆலோசனை நடந்து அந்த பாவிகளுடைய வழியிலும் நின்று எவ்வளவுதான் அவன் செலவு செய்தாலும் அந்த செலவு நிமித்தமாக அவன் பயங்கர துன்மார்க்கத்தனமாக வாழ்ந்து விடுகிறான். நம்முடைய வாழ்க்கையில் எந்த ஆலோசனை கேட்கிறோம்? தாய் தகப்பனுடைய ஆலோசனையை கேட்கிறோமா? இல்ல துன்மார்க்கத்தனமாக நிறைய பேருடைய ஆலோசனையை நம்ம கேட்டு அதன்படி நம்ம செய்கிறவர்களை காணப்படுறோமா? இல்ல தேவனுடைய ஆலோசனையை நம்ம பெற்றுக்கொண்டு அதன்படி செயல்படுகிறோமா? கொஞ்சம் செஞ்சு பார்ப்போம். நம்முடைய வாழ்க்கையில் தேவனுடைய ஆலோசனையை கேட்டு செயல்படும் போது தேவன் நம்மை பயன்படுத்துகிறவராய் செயல்படுகிறார். உங்களுடைய வாழ்க்கையிலும் செயல்படுங்க. ஒருவேளை பாவிகள் வழியில் வழியில் நின்று கொண்டு இருக்கிறோமா? பாவிகள் வழிகளில் நம்ம துணை போயிட்டே இருக்கிறோமா? அவங்களுக்கு என்னென்ன அவங்க தப்பு செய்யறாங்களா இருக்கோம், ஆனா வந்து நம்ம அந்த காரியத்துக்கு நம்ம துணை போய்கிட்டு இருக்கோமா? எப்படிப்பட்ட சூழ்நிலை நம்ம இருக்கிறோம்? ஒருவேளை நம்மள அநேக பேர் வந்து ஒரு சில காரியம் நிமித்தமாக பரியாசம் பண்ணிக்கிட்டே இருப்பாங்க, ஆனா அவங்க கூட தான் நம்ம போயிட்டு இருப்போம். அப்படி இருக்கிறோமா? அந்த இடத்துல கூட உட்காரக்கூடாதுன்னு சொல்லி வேதம் கூறுகிறது. நம்முடைய வாழ்க்கையில் சிந்திச்சு செயல்படுவோம். தேவனுடைய ஆலோசனையை மாத்திரம் நம்ம பெற்றுக்கொண்டு நம்ம செயல்படும் போது தேவன் நம்மளை பயன்படுத்த வல்லவர். வேதத்துல இரண்டாம் வசனத்தை பாக்குறோம். கர்த்தருடைய வேதத்தில் பிரியமாய் இருந்து இரவும் பகலும் அவருடைய வேதத்தில் தியானமாய் இருக்கிற மனுஷன் பாக்கியவான். பாருங்க, நம்முடைய வாழ்க்கையில் தியானமாய் இருக்கிறோமா? அவருடைய வேதத்தில் நம்ம பிரியமா வச்சிருக்கிறோமா? ஒருவேளை எவ்வளவோ காரியங்களில் நம்ம பிரியமா இருப்போம், ஆனா வேதத்துல நம்ம பிரியமா இருந்து அதை தினந்தோறும் வாசிக்கிறவர்களா இருக்கிறோமா? தினந்தோறும் தே தேவனுடைய வேதத்தை தியானிக்கிறோமா? நம்ம காலையில எழுந்தோடனே தியானிக்கிறோமா? ஒருவேளை ஒரு சில வார்த்தைகளை மட்டும், வசனத்தை மட்டும் மூடிக்கல உடைக்கல இருந்து எடுத்து விட்டு அதை தொடர்ந்து தொடர்ந்து படித்து மூடி விடுகிறோமா? ஒருவேளை தொடர்ந்து நீங்க வேதத்தை தொடர்ந்து படிங்க. நம்முடைய வாழ்க்கையிலும் தேவன் மீது நம்மளுக்கு பிரியம் இருக்கும்போது அந்த காரியம் நிமித்தமாக நம்ம வேதத்தை அநேக நேரம் நம்ம படிக்கிறதுக்கு செலவு பண்ணணும். நம்முடைய எத்தனையோ காரியங்கள் செலவு பண்ணுவோம். இந்த காரியம் அந்த காரியம் சொல்லி நம்ம பயன்படுத்துவோம். ஆனா வேதத்தை நம்ம தொடர்ந்து வாசிக்கணும்னு சொல்ல நம்ம அதன் மேல் வாஞ்சியை வைக்கணும். நம்ம வாஞ்சியை வைக்கும் போது தேவன் நம்மளுக்கு ஒரு பிரியத்தை உண்டாக்குவார். ஒருவேளை இத்தனை வருடங்களாக பிரியமாக இல்லாமல் அதை தொடர்ந்து என்னால் வாசிக்க முடியாது நீங்க சொன்னீங்கன்னா அதுல பிரியமோடு நீங்க செயல்படும் போது நான் இந்த அதிகாரத்தை வாசித்து முடிச்சிடணும்னு சொல்லி நீங்க ஒரு பொருத்தனையோடு நீங்க செயல்படும் போது இருக்கணும். தொடர்ந்து வேதத்தை நம்ம வாசிக்கணும். ஒரு தடவையாவது ரெண்டு தடவையாவது வாசிக்கிறதுக்கு நீங்க பிரயாசப்படுங்க. பிரயாசப்படும் போது தேவன் உங்களோடு பேச வல்லவர். அது மாத்திரமல்ல, வேதத்தை வந்து வாஞ்சி வைக்கணும். நீங்க வாஞ்சி வைக்கும் போது நம்ம இந்த ஒரு அதிகாரத்தை முடிச்சிடணும், இன்னைக்கு இந்த அதிகாரத்தை முடிச்சிடணும்னு சொல்லி வாஞ்சையோடு இருக்கும்போது நீங்க அதை தினந்தோறும் அதை பிராக்டிஸ்ல எடுக்கும் போது தேவன் அதை வாய்க்க செய்வார். உங்களுடைய வாழ்க்கையில் அந்த வாஞ்சியை நீங்க வேதத்துல வைக்கும் போது தேவன் அந்த வேதத்தின் மூலமாக உங்களோடு பேச வல்லவர். பாருங்க, இரவும் பகலும் தியானிக்கிற மனுஷங்களாய் நம்ம செயல்படுறோமா? மூன்றாவது பாத்தீங்கன்னா, அவன் நீர்க்கால்களின் ஓரமாய் நடப்பட்டு தன் காலத்தின் தன் கனியை தந்து இலையுதிராதிருக்கிற மரத்தை போல் இருப்பான். அவன் செய்வதெல்லாம் வாய்க்கும். பாருங்க, நம்ம செய்வதெல்லாம் வாய்க்கணுமா? வாய்க்கணும்னு சொன்னா அவர் நீர்க்கால்களின் ஓரமா நடப்பட்ட சொன்னா நம்முடைய வாழ்க்கையில் தேவன் மேல் பிரியமாய் வைத்து வேதத்தை தொடர்ந்து வாசிக்கிறவர்களாய் இருக்கும்போது தேவன் நம்மளோடு இருந்து செழிப்பான பாதைகளை வழி நடத்த வல்லவர். அது மாத்திரமல்ல, தன் காலத்தில் தன் கனியை கொடுக்கத்தக்க தேவன் செயல்படுத்துவார். உங்களுடைய வாழ்க்கையிலும் நீங்க செயல்படுங்க. அது மாத்திரமல்ல, நீங்க என்னென்ன காரியங்களை எடுக்கிறீர்களோ அந்த காரியத்தில் தேவன் வாய்க்க செய்வார். தேவன் மேல் பற்று உள்ளவர்களாய் நீங்க செயல்படும் போது தேவன் இவ்விதமாக ஆசீர்வாதத்தை கொடுக்கிறார். உங்களுடைய வாழ்க்கையிலும் அந்த ஆசீர்வாதத்தை பெற்றுக்கொண்டு துன்மார்க்கருடைய ஆலோசனைப்படி நடக்காமல், பாவிகளுடைய வழியில் நில்லாமல், பரியாசக்காரர் உட்காரும் இடத்தில் உட்காராமல், அநேக நேரத்தில் நம்ம பரியாச நிமித்தமாக நம்ம உட்கார உட்கார அநேக பிரச்சனைகள் தான் தோன்றும். அப்படி செயல்படாமல் இருக்கணும்ட்டு வேதம் நமக்கு அழகா கற்றுக் கொடுக்கிறது போல் நம்ம அதன்படி நம்ம வாழும்போது தேவன் நம்மளை ஆசீர்வதிக்கிறார். உங்களுடைய வாழ்க்கையிலும் ஆசீர்வதிப்பா. ஏசப்பா, அந்த அருமையான வேலைக்காக நாங்க ஜெபிக்கிறோம் ஏசப்பா. இந்த வேலையின் நிமித்தமாக நீர்க்கால்களின் ஓரமாய் தன் கனியை தந்து இலையுதிரா இருக்க மரத்தை போல் ஒவ்வொருவரும் செயல்பட அவர்கள் செய்வதெல்லாம் வாய்க்க கிருபை செய்வராக ஜெபிக்கிறப்பா. அவர்கள் என்னென்ன காரியங்களில் என்னென்ன ஆலோசனை யார்கிட்ட கேட்கணுமோ உண்மையை மாத்திரம் பிடித்துக் கொள்ள கிருபை செய்வீராக ஜெபிக்கிறேன். இயேசுவின் மூலம் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமென்.